மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய சாதனை செய்தவர், அதிக அனுபவம் பெற்றவர், அதிக ஜோதிடரை உருவாக்கிய வல்லவர், சென்னிமலை ஆண்டவர்தான் என்னை வழிநடத்துகிறார் என்று நம்பிக்கையுடன் கூறும் மகத்தான மாமன்னர். ஜோதிடம் மட்டுமல்லாமல் பரிகாரத்தை சொல்லி அதன் மூலமாக பல பரிசுகளை குவித்த சாதனைக்கெல்லாம் சாதனை குவிக்கும் திறமை மிக்கவர். பல ஜோதிட மாநாட்டிற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து தமிழகத்தில் அதிக கூட்டங்கள் கூட்டிய மிகப்பெரிய அன்பு பாசம் கொண்டவர். ஜோதிடம் மட்டுமல்லாமல் ஆன்மீக சேவையும் சிறப்பான முறையில் செய்து கொண்டு வருகின்றார். தன்னுடைய உழைப்பின் மூலம் வரும் வருமானத்தை தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்ற கொள்கை கொண்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்களில் கோவில்களில் பல பக்தர்களுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கிக் கொண்டு வருகிறார். வறுமையில் இருக்கும் ஜோதிடர்களுக்கு உதவிகளும் செய்து கொண்டு வருகிறார். வருவோர் துன்பத்தை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் எளிய பரிகாரங்கள் செய்து மிகப்பெரிய வெற்றியடைந்த சிறப்பான வெற்றி நாயகன் என்று அழைக்கப்படக்கூடிய நபர். ஒரு கேள்விக்கு ஒரு பதில் என்பதனை தெளிவான விளக்கத்தை கொடுத்து எஸ் ஆர் நோ என்று சொல்லுங்கள் என்று அவருடைய ஸ்டைலில் சொல்லி அனைவரையும் கவர்ந்த கவர்ச்சி நாயகன். இப்படி தொடர் சேவை செய்து கொண்டு வரும் உயர்திரு ஈரோடு டி ஆர் கோபு ஐயா அவர்களுக்கு ஜோதிட அருள் ஞானி என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.